பாரு nilakal parking. வண்டி கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. இன்றைக்கி ஒன்பதாந்தேதி கொஞ்சம் நிறையா தான் வண்டிங்க வந்திருக்கு. நைட்டே வந்து நிலக்கல் வர்றதுக்கே ரொம்ப டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. நான் வர்றப்ப நிலக்கலுக்கு ஒன்றரை மணி, நைட்டு ஒன்றரை மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா கூட்டமாக தான் இருக்குது. பாருங்கள் nilakal parking. பனி நல்லா பெய்யுது, வண்டியை நனைஞ்சு போச்சு. வர்றவங்க பார்த்து வாங்க, பெரிய நல்லா டிராஃபிக்காக தான் இருக்குது இன்றைக்கி. அங்கே பாருங்க, அந்த வண்டி ஏற்றுறான், அது வந்து பாருங்க அந்த பின்னாடி பம்பரே கலண்டு போகிற அளவுக்கு போச்சு. நிறையா மேடுங்க அப்படி தான் இருக்குது. பாவம் அந்த பம்பரே பாருங்க தனியாக கலண்டுருச்சு. சார் என்ன செய்யுது, அது ஏறணுன்ட்டு வேகமாக ஏற்றுறாங்க, அது பின்னாடி பிடிக்கணும். ரெண்டாவது ஆளுங்களை இறக்கி விடணும். இந்த மாதிரி ஏன் ஏற ஏத்தமாக இருக்குது அப்படின்னா நிப்பாட்ட தான் போகிறோன்னா இறக்கி விட்டுறணும். அந்த வெயிட்டுனால தான் அது அப்படியே அமுங்கி கீழே பம்பரே கலண்டு வந்துச்சு. என்னத்தை எங்கேருந்து எங்கே வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்கு பாருங்க. அந்த கார் வந்து பாருங்க, அங்கேருந்து இங்கே இந்த எண்டு வரைக்கும் இழுத்துட்டு போய் பம்பரை தனியாக கையில் பிடிச்சிட்டு வரான் பாருங்க. இதான் நிலமை, நிலவரம் இதான். கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. வர்றவங்க செக் பண்ணிவிட்டு புக்கிங், ஆன்லைன் புக்கிங்லாம் போட்டு வாங்க. ரொம்ப நம்பர் பார்க்கிங் டோக்கன் கொடுத்தாங்க, ரொம்ப கொஞ்சம் தூரம் நடக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமிங்க இறங்கிக்கிறோம், இறங்கி நடந்துக்கிறோம். பார்க்கிங் வண்டி போட்டோன்னு சொன்னால் விட மாட்றாங்க போலீஸ்காரங்க. அதெல்லாம் முடியாது, பார்க்கிங்கில் கொண்டு இறக்குங்க அப்படின்றாங்க. அதுவும் ஒரு ரெண்டு மூணு போலீஸ்கிட்ட கேட்டாலும் முடியவே முடியாதுன்றாங்க. கொஞ்சம் அந்த மாதிரி இறக்கி விட்டு, ஏன்னா நான் ஆல்ரெடி டயர்டில் வருங்க சாமிங்க, திருப்பி இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகணும். அதான் இது.